liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பீகார் தலைநகர் பாட்னாவில் தேஜஸ்வி யாதவின் மக்கள் நம்பிக்கை பேரணி நிறைவு விழா பொதுக்கூட்டம் தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஒரு பேசு பொருளாக இருக்குது. சுதந்திர போராட்டத்தில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய காந்தி மைதான கூட்டங்கள் நிறைய உள்ளன. அதுபோல் இந்த கூட்டம் ஒரு நம்பிக்கையை தரும், ஒரு இந்தியாவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கடும் மழையையும் பொருட்படுத்தாமல் லட்சக்கணக்கான மக்கள் அங்கே திரண்டிருந்தாங்க. rahul gandhi கலந்திருந்தார், Akhilesh Yadav, சீதாராம் யெச்சூரி, டி ராஜா உள்ளிட்ட பல தலைவர்கள் அதில் கலந்துருந்தாங்க. எல்லாரும் அவர்கள் கருத்தை முன் வச்சிருந்தாங்க. அவர்களுடைய ஒற்றை நோக்கமாக வரக்கூடிய தேர்தலில் பாஜகவை தோற்கடிப்பது தான் இலக்கு அப்படின்னு கருத்தை முன் வச்சிருந்தாங்கல்ல. இந்த ஒட்டுமொத்த கருத்தையும் சரி, அங்கு நடந்த அந்த மாபெரும் கூட்டத்தையும் சரி, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பீகாரில் நிதிஷ்குமார் வந்ததற்கு பிறகு ஒரு அரசியல் மாற்றம் என்பது நிகழ்ந்து விட்டது என்று modi மிகப்பெரிய நம்பிக்கையில் இருந்தார் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால், 2 நாட்களுக்கு முன்பு modi பீகாரிலே ஒரு பயணத்தை மேற்கொண்டார். அங்கே modi யை வைத்துக் கொண்டே நிதிஷ்குமார், போன முறை நீங்கள் வந்துவிட்டு சென்ற போது நான் அடுத்த அணிக்கு மாறிவிட்டேன், முதல் மேடையில் உங்களோடு இருந்துவிட்டு இனி அதுபோல் மாறமாட்டேன் என்கின்ற உத்தரவாதத்தை உங்களுக்கு நான் தருகிறேன் என்று நிதிஷ்குமார் அந்த மேடையில் வைத்துக் கொண்டு மிக மிக தாழ்வான நிலையில் இருந்து கொண்டு modi யை பார்த்து அந்த கருத்தை சொன்னார். modi சிரித்து கொண்டே அதை ஆமோதித்து ஏற்றுக்கொண்டார் என்றுதான் நான் கருதுகிறேன். கர்பூரி தாகூருக்கு விருது வழங்கியதற்கு பின்னால் நான் இந்த மாற்றத்துக்கான முதல் படியை எடுத்து வைக்கிறேன் என்கின்ற அந்த நிலையிலிருந்து நிதிஷ் தன்னை நியாயப்படுத்தி கொண்டுதான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் போனார். ஆனால் அவர் பேசிய பேச்சு 2 தினங்களுக்கு முன்பு பீகாரிகள் மத்தியிலே ஒரு கடும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இப்படியெல்லாம் ஒரு தலைவர் இழிவான நிலைக்கு சென்று பேச முடியுமா? நேற்றைக்கு உங்களோடு இல்லை, நான் இனிமேல் உங்களோடு தான் இருப்பேன் என்று ஒரு அடிமை சாசனம் எழுதி தருவதைப் போல பேசுகிறாரே என்று மக்கள் ஒரு கொந்தளிப்பான நிலையில் இருந்தார்கள். அதனுடைய வெளிப்பாடாக கூட இருக்கலாம் தேஜஸ்விக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் கூடியதற்காக நான் தேஜஸ்வியினுடைய கூட்டத்தை குறைத்து மதிப்பிடவில்லை. தேஜஸ்வி யாதவை கணக்கிட்டு பார்க்கிற போது நிதிஷ்குமாருக்கு இருக்கிற வாக்கு வங்கியை விட 2 மடங்கு அதிகமான வாக்கு வங்கியை வைத்திருக்கிறார் தேஜஸ்வி. இன்னொன்று, தேஜஸ்வி ஒரு நம்பிக்கைக்குரிய தலைவராக இருக்கிறார். தேஜஸ்வியும் நிதிஷும் இணைந்து தான் எல்லா தலைவர்களையும் சந்தித்து இந்த கூட்டணி உருவாக வேண்டும் என்று முயற்சி எடுத்தார்கள். அதில் பிரதானமான பங்காக இருந்து மூளையாக இருந்து செயல்பட்டவர் லாலு என்றுதான் நான் கருதுகிறேன். நேற்றைக்கு லாலுவும் கூட அந்த கூட்டத்திலே இருந்து பேசியிருக்கிறார். லாலு பேசியிருக்கக்கூடிய பேச்சுக்கள் பாரதிய ஜனதா கட்சியை தூக்கம் தொலைக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மொத்தத்தில் நிதிஷ்குமாருக்கு இனி பீகாரிலே அரசியல் இல்லை. இனி அரசியல் என்பது ஆர்ஜேடியை நோக்கித்தான் இருக்கிறது. இங்கே எப்படி தமிழ்நாட்டில் அண்ணன் MK Stalin அவர்களை மையப்படுத்தி அரசியல் சுழல்கிறதோ, அதே போல தேஜஸ்வியை மையப்படுத்தித்தான் இனி பீகாரினுடைய அரசியல் சுழலும் என்பதை நேற்றைய கூட்டம் பட்டவர்த்தனமாக உணர்த்தி இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். அதுல இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டிய கருத்து என்னவென்று கேட்டால், rahul gandhi நேற்றைக்கு பேசியிருக்கிற பேச்சுக்கள் எல்லாம் அவரிடத்திலேயும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். வேலையில்லாத திண்டாட்டம் குறித்து நேற்றைக்கு அவர் முதல் முறையாக பேசியிருக்கிறார். இதுதான் இந்தியாவினுடைய உண்மையான முகம் என்பதை அவர் பீகார் மக்களிடத்திலே பேசுவதன் மூலமாக நாட்டு மக்களிடத்திலே பேசியிருக்கிறார். அந்த மேடை எந்த மேடை என்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆர்ஜேடி அமைத்து தந்த மேடை. இன்னும் ஒருபடி மேலே சென்று சொல்கிறேன், அகிலேஷ் அங்கே பேசிய செய்திதான் மிக முத்தாய்ப்பான செய்தி. 120 தொகுதிகளை நாங்கள் உறுதி செய்கிறோம் என்று அந்த மேடையிலிருந்து அவர் பேசினார். 80 தொகுதி uttar pradesh த்தில், 40 தொகுதி பீகாரிலே, மொத்தமும் சேர்த்து 120 தொகுதியை இந்தியா கூட்டணிக்கு நாங்கள் உறுதி செய்து தருகிறோம் என்று ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. எந்த நெருக்கடியான காலகட்டத்தில் இந்த கூட்டணி நகர்ந்து கொண்டிருக்கிறதோ, சீட் ஷேரிங் எல்லாம் நல்லா சிறப்பா அமைஞ்சு முடிஞ்சிருச்சு. அடுத்த கட்டத்தை நோக்கி அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனா இங்க இந்த அணியில தேசிய ஜனநாயக கூட்டணின்னு பேரு வச்சிருக்கிறாங்களே தவிர கூட்டணிக்கு ஆட்கள் கிடைக்கவில்லை. வீடு வீடாக தேடி சென்று போய் கொண்டிருக்கிற மனநிலையை நாம் பார்க்கிறோம். இன்னொரு புறம் யதார்த்தமாக நடந்ததா அல்லது அரசியல் சதுரங்கத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடர் சரிவு துவங்கி இருக்கிறதா என்று தெரியவில்லை. முதல் பட்டியலை வெளியிட்டார்கள், வேட்பாளர் பட்டியலை. மேற்கு வங்கத்தினுடைய அசன்சோல் தொகுதியிலே பவன் சிங், அவர் ஒரு பாடகர், அவர் திரைப்பட நடிகரும் கூட, அவரை வேட்பாளராக அறிவித்தார்கள். அறிவித்த அடுத்த நொடியே அவர் என்ன செய்துவிட்டார், நான் போட்டியிடுவதற்கு தயாராக இல்லை, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி என்று கும்பிடை போட்டுவிட்டு வேட்பாளர் தலை தெறிக்க ஓடுகிற நிலைமையை அந்த அணியிலே பார்க்கிறோம். ஆனால் இங்கே 120 தொகுதியை அகிலேஷ் உறுதி செய்து தருகிறார் என்பதை நாங்கள் வெல்வோம் என்கிறார். 40 ஆர்ஜேடி வெல்லும், பீகாரை மொத்தமாக கைப்பற்றி தருவோம் என்கிறார். Tejashwi Yadav இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி காட்டுகிறார். ராகுல் வேலையில்லா திண்டாட்டம் குறித்து பேசுகிறார். எனவே ஒரு புதிய நம்பிக்கை ஒளிக்கீற்று இந்தியாவில் படர்ந்து வருகிறது என்பதைத்தான் இந்த கூட்டம் உணர்த்தி இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
தேஜஸ்வி யாதவுடைய அந்த மனநிலை மாறி இருக்குன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து சமூக நீதி பேசுகிறாரு, பொருளாதார நீதி பற்றி பேசுகிறாரு, பொருளாதார ரீதியாகவும் பேசுகிறாரு. ஆனால் பீகாரில் உள்ள இப்போ இஸ்லாமியர்கள் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு பிறகு 17% இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சர்வே சொல்லுது. யாதவர்கள் ஓட்டும் இஸ்லாமியர்கள் ஓட்டும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் மற்ற சமூக இளைஞர்களை அவர் எப்படி ஒருங்கிணைப்பார்? இவர் வந்து திடீர்னு சமூக நீதி பொருளாதார நீதி பேசினா அவங்க நம்பிடுவாங்களா? இப்படி பேசுகிறவர் ஆனால் வேட்பாளர் அறிவிப்பில் வேட்பாளர் பட்டியல் வெளியிடும் போது இதே பிரதிநிதித்துவத்தை காட்டுறதில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது தேர்தலில் எதிரொலிக்குமா? அந்த இளைஞர்கள் நம்புவாங்களா?
சார், இப்போது பீகாரிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை தேஜஸ்வி தான். அதனால்தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் MK Stalin அவர்களோடு ஒப்பிட்டு நான் சொன்னேன். இப்போது தமிழ்நாட்டில் என்ன நிலைமையோ அதற்கு இணையான ஒரே நிலைமைதான் பீகாரில். பீகார் அரசியலும் தமிழ்நாடு அரசியலும் இப்போதைக்கு வேறுபட்ட அரசியலாக இல்லை.
இங்கே எப்படி அதிகாரத்தில் உட்கார வைத்த சசிகலாவை சிறைக்குள் சென்றதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவினுடைய அடிமையாக மாறி போனாரோ, அதே போலதான் ஒரு கூட்டணி மாற்றம் நிகழ்ந்ததற்கு பிறகு நிதிஷ்குமார் ஒரு அடிமையாக மாறி போயிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை விட ஒரு படி மேலே போய் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் நின்று கொண்டு, ஐயா நான் இனிமேல் உங்களிடமிருந்து போகவே மாட்டேன் என்கின்ற அளவிற்கு ஒரு அடிமை சாசனத்தை எழுதி தருகிற ஒரு தலைவராக அவர் மாறியிருக்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். அப்படி எப்படி அவர் மக்களுடைய நம்பிக்கையை பெறுவார்? நான் அதனால் தான் சொன்னேன், கர்பூரி தாகூருக்கு விருது அறிவித்ததிலிருந்து அவருடைய அரசியல் மாற்றம் துவங்கியதாக பேசியவர், நேற்றைய மேடையில் உங்களோடு இருந்துவிட்டு நான் மாறினேன், ஆனால் இந்த முறை நான் மாற மாட்டேன் என்று சொல்வதன் மூலமாக ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை பீகாரிகளுக்கு அவர் தந்துவிட்டதாகத்தான் பீகாரிகள் கருதுவார்கள். எனவே அவர் நம்பிக்கையை பெற முடியாது. அப்ப ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் யாருங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் சரியாக இருக்கிறதா என்கிற கேள்வியும் இருக்கிறது. மிகச்சரியாக ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நேற்றைய கூட்டம் உணர்த்தி இருப்பதாக நான் சொன்னேன். அந்த அடிப்படையில் தேர்தல் நெருங்குகிற வரை அந்த நம்பிக்கையை பெற்று விடுவார். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு வேட்பாளர்கள் அறிவிக்கப்படும் பொழுது அந்த நம்பிக்கையை அவர் பெறுவாரா என்கிற உங்கள் கேள்விக்கு தேர்தல் விடையளிக்கும் என்பதைத்தான் நான் பதிலாக சொல்ல விரும்புகிறேன். காரணம் என்னவென்று கேட்டால், சமூக நீதி பயணத்தில் ஒரு தொடர் ஓட்டத்தில் ஓடி வந்திருக்கக்கூடிய தலைவராக லாலு இருந்திருக்கிறார். லாலுவுக்கு அடுத்த கட்டமாக தேஜஸ்வி இப்போது அந்த பயணத்தில் இணைந்திருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். எனவே சமூக நீதியை பொறுத்தவரை அவருக்கு அது ரத்தத்திலேயே கலந்த ஒரு உணர்வாகத்தான் இருக்குமே தவிர அவர் சமூக நீதிக்கு எதிராக செயல்படக்கூடியவராக எப்போதும் இருந்ததும் இல்லை, எப்போதும் கருத்து சொன்னதும் இல்லை. வேட்பாளர்களை தேர்வு செய்வது என்பது அந்தந்த கட்சிகளினுடைய விருப்பமாக இருக்கும். அந்தந்த கட்சிகளில் அந்தந்த தொகுதிகளில் யார் செல்வாக்கு பெற்றிருக்கிறார்கள், யார் வெற்றி பெறத்தக்க வல்லமையை பெற்றிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் கணக்கில் கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் வெற்றி தான் சார் இலக்கு. சமூக நீதியை பேசுகிற தலைவர்கள் வர வேண்டுமா அல்லது சமூக நீதிக்கு எதிராக பேசுகிறவர்கள் வர வேண்டுமா? ஒண்ணு இல்லை, நான் ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். தாழ்த்தப்பட்ட மக்களோடு நாம் நிற்க வேண்டும். அதற்காக எல்முருகனோடு போய் நின்று விடலாமா? எல்முருகனோடு போய் நின்று விடுவது ஏற்புடையதாக இருக்குமா? அவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர் தான். அவர் உச்சபட்ச அதிகாரமாக ஒன்றிய அமைச்சராகி இருக்கிறார். அதற்காக அவரோடு போய் நாம் நின்றால் நம்முடைய சமூக நீதி சந்தி சிரிக்காதா? இந்த புறம் இப்படி வைத்துக் கொள்வோமே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அவர்களின் பக்கம் போய் நிற்பதுதான் அறமாக இருக்குமே தவிர, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் நிற்கிறேன், வன்னியர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களை நசுக்குகிறார்கள், எனவே வன்னியர்களுக்கு அருகில் போய் நான் நிற்க மாட்டேன் என்று சொல்லி விடுதலை சிறுத்தைகளினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பக்கம் போய் நிற்காமல் போனால் அது சமூக நீதி ஆகுமா? எனவே இந்த வேட்பாளர்கள் தேர்வு, வேட்பாளர்களுக்கு இடஒதுக்கீடு தருவது, இஸ்லாமியர்களுக்கு பங்கை பிரித்து கொடுப்பது என்பதெல்லாம் தேர்தல் நேரத்தில் எந்த யுக்தியை பயன்படுத்த வேண்டுமோ அந்த யுக்தியை பயன்படுத்தி தலைமைகள் வகுக்கிற வியூகங்கள் தானே தவிர, தேஜஸ்வி இடத்திலே ஒரு மாற்றம் என்பது ஒட்டுமொத்தமாக பீகாரிகளினுடைய நம்பிக்கையை பெற வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையிலும் சமூக நீதி கோட்பாட்டோடு நாம் இயங்க வேண்டும். குறிப்பாக மதச்சார்பின்மையை பாதுகாக்கிற ஒரு இயக்கமாக நம்முடைய இயக்கம் மக்களிடத்திலே சென்று சேர வேண்டும். அதற்கு அடுத்த கட்டமாக இந்திய துணைக்கண்டத்துக்கு நம் மாநிலத்திலிருந்து திசை காட்டுகிற கருவியாக நம்முடைய ஆர்ஜேடி தான் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தோடு ஒரு பரந்துபட்ட பார்வையில் தேஜஸ்வி இயங்கிக் கொண்டிருக்கிறார். எனவே அவருடைய பார்வை மிகச் சரியானதாகவே இருக்கும், தேர்தல் அணுகுமுறையும் மிகச் சரியானதாகவே இருக்கும் என்றுதான் நான் நம்புகிறேன்.
அதாவது ஒருபுறம் வந்து இந்தியா கூட்டணி தங்களுடைய பாதையை சரியாக தேர்ந்தெடுத்து போகிறாங்க, வலுவடைந்து கொண்டே போகிறாங்க. பாஜகவுக்கு இது ஒரு பெரும் நெருக்கடியாக தான் பார்க்கப்படுது. நீங்கள் சொன்னது போல் வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சதில் ஒருத்தர் வாபஸ் வாங்கிட்டார். இதற்கு முன்பு என்டிஏ கூட்டம் போட்டாங்க, அதிமுக அதிலிருந்து வெளியே வந்துடுச்சு. இது போன்ற நிகழ்வுகளை நம்ம பார்த்தோம். இன்று தமிழகத்தில் தாமரை மாநாடு பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. கல்பக்கத்தில் ஒரு ஈருளை ஓப்பன் பண்ண வராரு. அப்படி தாமரை மாநாடு பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. 10 நாள் தான் ஆகுது, ரெண்டாவது முறையாக தமிழகம் வராரு. அதாவது தேசிய அளவில் பாஜக ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நம்புறாரு. ஆனால் தமிழக தென் மாநிலங்களில் நம்மளால் அந்த ஒரு குறிப்பிட்ட இடங்களை கூட பிடிக்க முடியலங்கிற ஒரு ஆதங்கம் அவருக்கு இருக்குது. அதனால தொடர்ந்து தமிழகம் வராரு, எப்படியாவது கால் பதிக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குன்னு சொல்கிறாங்களா. பாஜக வந்து அதிமுகவை இந்த கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும்னு ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க. இந்த மாநாட்டுக்கு பிறகு ஒரு பெரிய அளவில் இம்பேக்ட் இருக்கும் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஒரு 5-6 நாட்களுக்கு முன்பு மாலை 5 மணிக்கு நாளைக்கு பாருங்க பெரிய மாற்றம் இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனா பத்திரிகையாளர் சந்திப்பையே ரத்து பண்ணிட்டு ஓடிட்டாங்க. அண்ணாமலை அவர் வருவார் இவர் வருவாருன்னாங்க, அண்ணாமலையே வரல. அது மாதிரி மிகப்பெரிய மாற்றம் நிகழுங்கிறாங்க. மாற்றம் நிகழாது, ஏமாற்றம் நிகழும். அதுதான் நான் வந்து அழுத்தமாக நம்புகிறேன். காரணம் ஒண்ணும் இல்லை சார், சின்ன உதாரணம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டுல ஒவ்வொரு கூட்டணி கட்சிகளும் எங்கே போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள்? அண்ணா அறிவாலயத்துக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். பேச்சுவார்த்தை நடத்தி முடித்து விட்டு வந்ததற்கு பிறகு பத்திரிகையாளர்கள் சந்திப்பில என்ன சொல்கிறார்கள்? மனநிறைவாக அமைந்தது, அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் இறுதி முடிவு எட்டப்படும் என்று சொல்லி இருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சீட் செட்டில் ஆயிடுச்சு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சீட் செட்டில் ஆயிடுச்சு, முஸ்லீம் லீக்குக்கு செட்டில் ஆயிடுச்சு, கொங்கு மக்கள் கட்சிக்கு செட்டில் ஆயிடுச்சு. இன்னும் இரண்டே கட்சிகள் தான், ஒன்று விடுதலை சிறுத்தை, இன்னொன்று மறுமலர்ச்சி திமுக. அதற்கு அடுத்த கட்டமாக எப்போதுமே congress கட்சியை பொறுத்தவரை தேசிய தலைவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி நிறைவு செய்வார்கள். அதற்காக காத்திருக்கிறார்கள். congress ஐ பொறுத்தவரை இடஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பது பார்த்தால் இந்த மூன்று கட்சிகளுக்கு தான். மற்ற கட்சிகளுக்கெல்லாம் சீட் ஷேரிங் வந்து கம்ப்ளீட்டா முடிஞ்சிருச்சு, ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க, நிறைவு பெற்று விட்டது. அதை தான் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. இப்ப அதிமுக என்ன பண்றாங்க, எஸ்பி வேலுமணி கிளம்பி போய் ஒரு கட்சி தலைவரை போய் பாக்குறாரு. CV Shanmugam கிளம்பி போய் ஒரு கட்சி தலைவரை பாக்குறாரு. தமிழ்நாட்டுல முதலமைச்சர் தன்னுடைய பிரதிநிதியை அனுப்பி எந்த கட்சியினுடைய அலுவலகத்திலாவது போய் சந்தித்து விட்டு வாருங்கள் என்று சொன்னாரா? இல்லையே. இதுதான் கூட்டணி. காரணம், ஏற்கனவே கட்டி எழுப்பப்பட்டிருக்கிற அந்த கூட்டணி, இந்த கூட்டணி இந்த அணியினுடைய தலைமையில் தான் இயங்க வேண்டும் என்று ஏனைய கட்சிகள் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு கூட அண்ணன் திருமாவளவன் பேசுகிற போது பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், பேச்சுவார்த்தையிலே ஏதாவது சங்கடங்கள் இருக்கிறதா? எந்த சங்கடமும் இல்லை. திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் முழுமையாக உடன்பாட்டோடு இருக்கிறோம், தேர்தலை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம், ஓரிரு நாட்களில் முடிவடையும்னு சொல்றாரு. அந்த சைட்ல யாராவது அப்படி சொல்றதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்களா? அது ஒரு பக்கம் அதிமுக வச்சுக்குவோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைமை என்ன? நீங்க ஊர் ஊரா வந்து கூட்டம் பேசுறீங்க, ஆனா உங்களுக்கு கூட்டணி கட்சியில யாரு இடம்பெற போறாங்கன்னு தெரியலையே. பச்சைமுத்து 2 நாளைக்கு முன்னாடி ஒரு மாநாட்டை போடுறாரு, 150 பேர் கூட இல்ல, அண்ணாமலை அங்க பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஊடகங்கள்ல அந்த காட்சிகளை பாக்குறோம். காலி நாற்காலிகளுக்கு முன்னாடி பேசிட்டு அண்ணாமலை கூச்சமே இல்லாம சொல்றாரு, வர்ற வழி எங்கும் டிராபிக் ஜாம் ஆயிடுச்சு, வாகனங்கள் நெரிசல்ல இருக்கு, மக்கள் எல்லாரும் நாங்க வந்து பச்சைமுத்து ஐயாவை பார்க்க போறோம், பச்சைமுத்து ஐயா மேல பாசம் வச்சிருக்கிறோம்னு சொன்னாங்க. இந்த காலி நாற்காலிகள் சொன்னதா? ஆயிரக்கணக்கான காலி நாற்காலிகளுக்கு முன்பு உட்கார்ந்து கொண்டு கூச்சமே இல்லாமல் இப்படி பேசி கொண்டிருக்கிறார். இன்னொன்று, நீங்கள் சமீபத்திலே பல்லடத்திலே ஒரு மாநாட்டிலே modi பேசினாரே, modi பேசிய அந்த கூட்டத்தில் உட்கார்ந்திருந்த அனைவருமே திருப்பூரை சேர்ந்திருக்கக்கூடிய, கோயம்புத்தூரை சேர்ந்திருக்கக்கூடிய வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான். இதை நான் சொல்லல, அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மகளிர் அணியினுடைய நிர்வாகி சமூக வலைதளத்துல பதிவு பண்ணிருக்கிறாங்க. சம்பளத்தோடு கூடிய விடுமுறையை எல்லா நிறுவனங்களும் திருப்பூரில் தந்தது, அந்த நிறுவனங்களினுடைய ஊழியர்கள் லட்சக்கணக்கில் வந்து பங்கேற்றாங்கன்னு நான் சொல்லல சார், அந்த கட்சியினுடைய மகளிர் அணியினுடைய நிர்வாகி ஒருவர் சமூக வலைதளத்துல முகநூல்ல பதிவு பண்ணியிருக்காரு. அப்போ ஒவ்வொரு திருப்பூர் தொழில் நிறுவனங்களினுடைய நிர்வாகிகளையும் அணுகி நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க, ஊதியத்தோடு கூடிய விடுமுறையை தர சொல்லி அங்கிருந்து இருக்கக்கூடிய வடமாநில லேபர்களை நீங்க அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க, தொழிலாளர்களை அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க. அப்படி ஒரு கூட்டத்தை கொண்டு வந்து கூட்டி வச்சு அங்கேயும் உங்களுக்கு என்ன பேச முடிஞ்சிச்சு? உங்களுடைய 10 ஆண்டு கால சாதனையை நீங்கள் பேச முடிந்ததா? இல்ல. நீங்க ஜெயலலிதா ஆட்சி, எம்ஜிஆரினுடைய ஆட்சி, இதையெல்லாம் வானலாவ புகழ்ந்து இன்னமும் அதிமுக கூட்டணி உங்க கூடவே இருக்கிறது மாதிரி நினைச்சு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்க பேசுற கட்சியினுடைய தலைவர்கள் உங்களுக்கு எதிர்நிலைப்பாட்டை எடுத்து விட்டார்கள் என்பதை கூட நீங்கள் உணரவில்லை. இது ஒரு புறம். இன்னொரு செய்தி, நீங்க கூட்டணிக்காக போய் யார் யாரை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? ஜி.கே. வாசன் இடத்துல போய் பேச்சுவார்த்தை நடத்துறீங்க. ஜி.கே. வாசனுக்கு ஒரு தொகுதியில போடுறதுக்கே கேண்டிடேட் கிடையாது. நீங்க அவர்கிட்ட போய் எத்தனை சீட்டு வேணும்னு கேட்டா அவர் அதிர்ச்சி ஆயிட்டாரு ஒரு பக்கம். இன்னொன்று, மிகப்பெரிய தலைவர், இந்தியாவினுடைய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய தலைவர் தமிழருவி மணியன், அவரை தவிர அவர்கிட்ட யார் இருக்கிறாங்கன்னு அவருக்கே தெரியாது. அவர் என்ன கட்சி நடத்துறாங்கன்னு தெரியாது. திடீர்னு காந்தி கட்சியும்பாரு, திடீர்னு காமராஜர் கட்சியும்பாரு, தேவைப்பட்டா கக்கன் கட்சின்னு ஒண்ணு தொடங்குவாரு. அவர்கிட்ட போய் நீங்க பேச்சுவார்த்தை நடத்துறீங்க. என்ன மாதிரியான அரசியல் உங்களுடைய அரசியல்? உங்க கூட்டணிக்கு ஆள் கிடைக்கல. கடைசியில யாரை பிடிக்கலான்னு பாத்தீங்க, சரத்குமார்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தலாம். சரி, அவர் ஒரு கட்சியை வச்சிருக்கிறாரு, அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சின்னு, அவர்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துனீங்க. அவர் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்துறேன்னு பத்திரிகையாளர்கள் சந்திப்புல சொல்லிட்டாரு. உங்க கூட பேச்சுவார்த்தை நடத்துறேன்னே சொல்லல. அதே போன்ற அண்ணன் நடிகர் சத்யராஜினுடைய மகளை போய் அரசியலுக்கு கூப்பிடலான்னு சொல்லி கூப்பிட்டீங்க. இடது கையால உங்க கன்னத்துல ஓங்கி அரைஞ்சு அந்த அம்மா விரட்டி விட்டாங்க. உங்க கட்சியிலெல்லாம் வந்து சேர முடியாது, உங்க கட்சியிலெல்லாம் நாங்க இருக்க முடியாதுன்னு சொல்லி. இதுதான் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கரண்ட் சுச்சுவேஷன். நான் சொன்னதுல ஏதாவது ஒரு செய்தி பொய்யாக இருந்தால் பாரதிய ஜனதா கட்சியினர் மறுக்கட்டும். நான் சொல்லி இருக்கிற செய்தி உண்மைக்கு மாறான செய்தியாக இருந்தால் பாரதிய ஜனதா கட்சியினர் மறுக்கட்டும். இப்படிப்பட்ட நிலையில ஊர் ஊராக நீங்கள் வந்து கூட்டம் பேசினால் மக்கள் வாக்களித்து விடுவார்களா? உங்களிடத்துல பேசுவதற்கு செய்தி இருக்கிறதா? நீங்க இதே சென்னைக்கு வெள்ள நிவாரணங்கள் தருவதற்கு உங்களிடத்துல இருக்கக்கூடிய தேசிய பேரிடர் நிதியை தாருங்கள்னு மாநில அரசு எவ்வளவு கேட்டது, இதுவரை ஒரு ரூபாய் ஒதுக்கினீர்களா? இப்போது வந்து நீங்கள் கூச்சமே இல்லாமல் பேசுகிறீர்கள். மக்கள் இதையெல்லாம் பார்க்க மாட்டாங்களா? மக்கள் இதையெல்லாம் உள்ளார்ந்து கவனிக்க மாட்டார்களா? ஒரு புறம். இன்னொன்று, உங்களுடைய நிதியமைச்சர் வந்து பேசிய அந்த பேச்சுக்கள் எல்லாம் இன்னும் மக்களிடத்திலே அணையாத நெருப்பு போல தகித்து கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் யார் எதிர்கொள்வது? இதையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தானே அறுவடை செய்ய போகிறது. இது எல்லாம் கடந்து பாரதிய ஜனதாவுக்கு வாக்கு மக்கள் செலுத்தி விடுவார்கள் என்று நம்பி modi இந்த பகுதிகளில் எல்லாம் வந்து பிரச்சாரம் செய்கிறார் என்று சொன்னார். modi யினுடைய நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார் modi என்றுதான் நான் கருதுகிறேன். இல்லை என்று சொன்னால் modi க்கு தவறான தகவல்கள் அண்ணாமலை மூலமாக சொல்லப்பட்டிருக்கும் என்றுதான் நான் கருதுகிறேன். மொத்தத்தில் modi யினுடைய எந்த பிரச்சாரமும் பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டில் பயனளிக்கப் போவதில்லை.
இல்லை, நீங்கள் திமுக கூட்டணி ரொம்ப வலுவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் பாஜகவுடைய அந்த நேர்த்தியான மூவ் ஒன்று இருக்குல்ல, இன்னும் டிடிவிட்ட பேசலை, ஓபிஎஸ்கிட்ட பேசலை. ஏன்னா அதிமுக எந்நேரத்திலும் பாஜகவில் இணையலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படியே அதிமுக வந்து பாஜக கூட இணையவில்லை என்றாலும் தேமுதிக பாமகவோடு சேர்ந்து போட்டியிட வாய்ப்பு இருக்குது. தேமுதிக பாமக அதிமுக போட்டியிடும்போது சேலம், கரூர், கோவை இது போன்ற இடங்கள்ல திமுகவுக்கு ஒரு பின்னடைவாக தானே இது இருக்கும்னு பார்க்கப்படுது.
சேலம், கோவைலாம் எங்க சார் பாமகவுக்கு கட்சி இருக்கு? கோவையில பாமகவுக்கு கட்சி இருக்கா? முதல்ல நீங்க சொல்லும் போதே உங்களுக்கு சிரிப்பு வர வேண்டாமா? நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் சார், பட்டவர்த்தனமாக தமிழ்நாட்டினுடைய அரசியலை நாம் பேசுவோம்.
இல்ல சரி
வட மாவட்டத்தை பொறுத்தவரையில பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது. ஆனா நீங்க இன்னொரு விஷயத்தையும் கவனத்துல கொள்றதுக்கு பத்திரிகையாளர்கள் மறந்துடுறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வைத்திருக்கிற வாக்கு வங்கியை விட வட மாவட்டத்தில் கூடுதலான வாக்கு வங்கியை விடுதலை சிறுத்தைகள் வைத்திருக்கிறது என்கிற கருத்தையும் நீங்க ரொம்ப கவனமா உள்நோக்கி பார்க்க வேண்டியிருக்கு.
இல்ல, அதிமுக பாமக தேமுதிக மூன்றும் ஒன்றிணைந்து இருக்கும் போது இந்த மேற்கு மாவட்டங்கள் வந்து ஒரு பாதிப்பை தரும் தானே சொல்றாங்க.
இல்ல, தேமுதிகவை பொறுத்தவரையில அதனுடைய வாக்கு வங்கி சமீப காலத்தில் நிரூபிக்கப்படாத வாக்கு வங்கியாக இருக்கிறது. மக்கள் நல கூட்டணி அதன் பிறகு அதிமுகவோடு இணைந்து நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தார்கள். எல்லா தேர்தல்களிலும் படுதோல்வியை சந்தித்திருக்கிறார்கள் என்பதை தாண்டி அந்த கட்சியினுடைய வாக்கு வங்கியில் ஒரு மிகப்பெரிய சிதைவு ஏற்பட்டிருக்கிறது. இப்ப நீங்க இந்த தேர்தலில் தேமுதிகவினுடைய வாக்கு வங்கியை நம்பி போட்டியிடுவதாக இருந்தால் அது மண்குதிரையை நம்பி போருக்கு போன கதையாக மாறி போய்விடும். பாட்டாளி மக்கள் கட்சி வைத்திருக்கிற வாக்குகளுக்கு இணையான வாக்கு, இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கூடுதலான வாக்கை விடுதலை சிறுத்தைகள் வைத்திருக்கிறார்கள் என்கிற கருத்தை நான் அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன். அந்த ஓட் பேங்க் அப்படியே சிந்தாமல் சிதறாமல் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு கிடைத்து விடுகிறது. இப்ப அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய நேரடி ஃபைட், இந்த பார்ட்டியினுடைய பார்ட்டிஷன் வாக்குகள் எல்லாம் சரி செய்யப்பட்டு விட்டது கூட்டணியால. அந்த கூட்டணியை விட இந்த கூட்டணி பலமா இருக்கு. இன்னொரு செய்தியும், வன்னியர்களினுடைய வாக்கு வங்கி, பிரதானமான வாக்கு வங்கி பாட்டாளி மக்கள் கட்சியை விட புதிய இளைஞர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகனை நம்பி பயணிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய வாக்கு வங்கியும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முழுமையாக கிடைத்து விடுகிறது. எனவே பாட்டாளி மக்கள் கட்சியால ஒரு பெரிய இம்பாக்ட் எல்லாம் கிரியேட் ஆகாது வட மாநிலத்துல. அதனால அந்த பிரச்சனைகளுக்கே இடம் இல்லை. நீங்க மேற்கு மண்டலத்தை பொறுத்தவரையில கொங்கு கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி இருக்கிறது. சமீபத்தில் கின்னஸ் சாதனை எல்லாம் அந்த கட்சி படைத்திருக்கிறது என்கிற செய்தியை நம்ம கவனத்துல கொள்ள வேண்டி இருக்கிறது. இப்போ பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பின்னடைவும் அந்த மாவட்டத்தில் இருக்கிறது, அந்த பகுதிகளில் இருக்கிறது என்பதை நம்ம கவனத்துல கொள்ளணும். ஏன் பின்னடைவு இருக்கு அப்படின்னு சொன்னா, 2 சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒன்று மொடக்குறிச்சியில் இருக்கக்கூடிய அம்மையார் சரஸ்வதி, இன்னொருவர் கோவையில இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன். இவர்கள் 2 பேரும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகிவிட்டார்கள். இவர்கள் எந்த அளவுக்கு கடமை உணர்வோடு நாடாளுமன்ற தேர்தலில் பணியாற்றுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? உட்கட்சி யுத்தம் என்பது தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிற செய்தியை எல்லோரும் மறந்து விடுகிறோம். அந்த கட்சிக்குள் அண்ணாமலைக்கு எதிரான அலையை ஒரு மிகப்பெரிய அளவிலே எடுத்து செல்வதற்கு பாரம்பரியமான பாரதிய ஜனதா கட்சியினர் தயாராகி அதற்கான பயணங்களை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்கள். எனவே அண்ணாமலை தலைமையிலான இந்த தேர்தல் என்பது ஒரு மிகப்பெரிய சரிவை பாரதிய ஜனதா கட்சிக்கு தர வேண்டும் என்று உள்ளார நினைக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினர் மேற்கு மண்டலத்தில் நிரம்பி இருக்கிற காரணத்தால் அங்கே அவர்களுக்கு பிரதானமான வாக்குகள் அறுவடை செய்யப்படக்கூடிய சூழல் இல்லை என்பதைத்தான் நாம் நிதர்சனமாக பார்க்கிறோம். எப்படி கணக்கிட்டு பார்த்தாலும் அதிமுகவோடு தேமுதிக இணைந்தாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்தாலும் சரி, அது ஒரு வாக்கு வங்கியாக மாறாது என்பது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், 2019 லட்சக்கணக்கான வாக்குகளை பெற்றுத்தான் திமுக தலைமையிலான அணி வெற்றி பெற்றது. ஒவ்வொரு இடங்களிலும் லட்சக்கணக்கான வாக்குகளை தான் வித்தியாசமாக பெற்றார்கள். 2 வேட்பாளர்கள் தான் லட்சத்துக்கு குறைவான வாக்குகளை பெற்றார்கள் என்று நினைக்கிறேன். அண்ணன் திருமாவளவன் சிதம்பரம் தொகுதியில, அதே போல தருமபுரியிலே டாக்டர் செந்தில்குமார் கொஞ்சம் குறைவான வாக்குகளை பெற்றுதான் வெற்றி பெற்றார் என்று கருதுகிறேன். லட்சத்துக்கும் குறைவான வாக்குகள். மற்ற எல்லா தொகுதிகளிலும் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி வாய்ப்பு என்பது வந்தது. அதே நிலைமைதான் இப்போது 2024 தேர்தலிலும் தொடரும் என்கின்ற செய்திதான் இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கருத்தில் கொண்டு நாம் எதிர்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சவாலான நேரத்தில் ஒரு இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய modi யினுடைய அலை தமிழ்நாட்டில் எடுபடாமல் போயிருக்கிறது என்பதை கவனத்தில் கொண்டு பேச வேண்டிய செய்தி. எனவே இதில் எந்த மாற்றமும் இருக்காது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அணியும் அதிமுகவினுடைய அணியும் நிச்சயம் தோல்வியை தழுவும் என்பதை தாண்டி பாரதிய ஜனதா கட்சியினுடைய அணி இந்த தேர்தலில் எங்கே இருக்கிறது என்பதை தேடக்கூடிய நிலைமை வரும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி தோழர்.